ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Shree Creations World. உங்களுக்கு rank லிஸ்ட் வெளியான உடனே நீங்கள் வெப்சைட்டில் செக் பண்ணி உங்களோட ரேங்கிங் எடுத்து இருந்திருப்பீங்க. ஜென்ரல் ரேங்கிங் இல்லாமல் உங்கள் கம்யூனிட்டி ரேங்கிங்கும் செக் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. இதில் உங்கள் ரேங்கிங்க்கு வந்து cur-off கூடுமா குறையுமா அப்படிங்கிற அந்த அனலைசிஸ்லையும் நீங்கள் தீவிர ஈடுபாடோடு இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு ஹெல்ப் பண்ண விதத்தில் தான் இந்த ஒரு அப்டேட்ஸ் நான் கொடுக்குறேன். இந்த இயர் வந்து T N E two thousand twenty four வந்து engineering அட்மிஷன் ஓப்பன் பண்ணதுலேருந்தே உங்களுக்கு அப்ளிகேஷன்ஸ் வந்து நிறைய வந்துட்டு இருந்தது. அதுவும் இல்லாமல் நீட் அந்த ரிசல்ட் வந்து அனௌன்ஸ் ஆனதுக்கப்புறமும் வந்து ரெண்டு நாள் அந்த ஜூன் டென்த் அண்ட் லெவன்த் வந்து ஓப்பன் பண்ணி விட்டுருந்தாங்க. ஸோ அந்த ரெண்டு நாளும் வந்து நிறைய அப்ளிகேஷன்ஸும் அந்த டைமும் வந்திருந்தது. ஸோ மொத்தமாக சேர்த்து உங்களுக்கு வந்து two lakhs thirty thousand plus applications வந்து இந்த தடவை வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு லாஸ்ட் இயரில் வந்து one lakh eighty thousand students தான் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேங்கிங் வெளியானதும் பார்த்தீங்கன்னா one lakh seventy six thousand and eight forty four ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தான் உங்களுக்கு ரேங்க்குமே வெளியாச்சு. இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டூ லேக் தேர்ட்டி தௌசண்ட் அப்ளிகேஷன்ஸில் ஒரு ஃபிஃப்டி ஃபோர் தௌசண்ட், எக்ஸாக்டாக சொல்லணும்னா fifty four thousand and eighty six applications வந்து இப்போதைக்கு வந்து இன்எலிஜிபிள் அப்படின்னு வந்திருக்கு. இதில் இப்போ நமக்கு rank லிஸ்ட் வராதவங்கெல்லாம் போயிட்டு டிஎஃப்சி சென்டரில் வரும்போது இன்னும் கொஞ்சம் கூடும். ஸோ இந்த வருஷம் இப்போதைக்கு வெளியான உங்களுக்கு ரேங்கிங் வந்து எவ்வளோ அப்படின்னா one lakh ninety thou one lakh ninety seven thousand six nought one கேண்டிடேட்ஸ்க்கு வந்து இந்த வருஷம் வந்து ரேங்கிங் ஜென்ரல் ரேங்கிங்கில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்திங்க அப்படின்னா லாஸ்ட் இயரை விட இந்த இயர் வந்து twenty thousand eight fifty seven ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து உங்களுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இப்போ நம்ம வந்து cur-off வந்து எந்தெந்த cur-off ரேஞ்சுக்கு கூடும், எந்தெந்த cur-off ரேஞ்சுக்கு கம்மியாகும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஏன்னா எல்லோரும் வந்து டென்ஷனாக இருக்கிறது வந்து மெயினாக இதுதான். உங்களோட cur-off ரேஞ்சுக்கு வந்து மிக்சடாக இருக்குது. ஒரு சில cur-off ரேஞ்சுக்கு வந்து கொஞ்சம் கம் டிக்ரீஸ் ஆகுது, ஒரு சில cur-off ரேஞ்சுக்கு வந்து கொஞ்சம் மார்க்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக cur-off ரேஞ்ச் வந்து இந்த வருஷம் இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரு ஃபைவ் ஃபைவ் மார்க்ஸ் டிஃபரன்ஸில் தான் எடுத்திருக்கேன். ஸோ இதை நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. இந்த cur-off ரேஞ்சில் இருந்தவங்க வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் சாய்ஸ் ஃபில்லிங்கில் வந்து நிறைய காலேஜஸ் நிறைய சாய்ஸஸில் வந்து கொடுங்க. ஏன்னா இந்த தடவை வந்து எப்போதும் இல்லாத அளவுக்கு வந்து உங்களுக்கு ரேங்கிங் வந்து நிறைய பேருக்கு வந்திருக்கு. ஸோ இதில் வந்து எத்தனை பேர் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதும் தெரியாது கவுன்சிலிங்கில். இருந்தாலும் வந்து நம்மளோட சாய்ஸ் ஃபில்லிங் வந்து நம்ம கரெக்டாக கொடுத்து நிறைய சாய்ஸஸோட நம்ம கொடுத்து வைக்கலாம். இப்போ வாங்க எந்தெந்த cur-off ரேஞ்சுக்கு எத்தனை மார்க்ஸ் கம்மியாகுது இல்லை கூடுது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து one ninety five to two hundred அந்த cur-off ரேஞ்சுக்கு பார்த்திங்க அப்படின்னா லாஸ்ட் இயர் வந்து ஹண்ட்ரட் அண்ட் டூ கேண்டிடேட்ஸ் இருந்திருக்காங்க. இந்த வருஷம் பார்த்திங்க அப்படின்னா அது கம்மியாகி சிக்ஸ்டி ஃபைவ் கேண்டிடேட்ஸ் தான் இருக்காங்க. இதுலேருந்து வந்து லாஸ்ட் இயரை விட இந்த வருஷம் வந்து காம்படிஷன் கம்மியாக தான் இருக்குது இந்த cur-off ரேஞ்சுக்கு. ஸோ வந்து நமக்கு வந்து எப்படின்னா ஒரு ஒன் மார்க் வரைக்கும் டிக்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நார்மலாக வந்து point five to one mark decrease ஆகலாம். பட் வந்து one ninety five to two hundred அப்படின்னும் போது உங்களுக்கு அறுபத்தஞ்சு பேர் தான் இருக்குது இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால உங்களுக்கு தாராளமாக ஒரு மார்க்கிட்டையுமே வந்து உங்களுக்கு டிக்ரீஸ் ஆகலாம். ஸோ இதெல்லாம் வந்து அந்த cur-off ரேஞ்ச் உள்ள ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்பு தான்.
அதற்கடுத்ததாக வந்து one ninety to one ninety five அந்த கேண்டிடேட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா இந்த இயர் வந்து எயிட் சிக்ஸ்டி நைன் அந்த ரேஞ்சில் இருக்காங்க. லாஸ்ட் இயர் பார்க்கும்போது சிக்ஸ் ஹண்ட்ரட் சம்திங் தான் இருந்திருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் கிட்ட தான் டிஃப்ரென்ஸு. மார்ஜினல் டிஃப்ரென்ஸ் இருக்கிறதுனால இது வந்து உங்களுக்கு ஈக்குவலாக இருக்கலாம், இல்லாட்டினா பாயிண்ட் ஃபைவ் அந்த மாதிரி டிக்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதற்கடுத்த கட் ஆஃப் ரேஞ்ச் வந்து one eighty five to one ninety. அந்த கட் ஆஃப் ரேஞ்ச் பார்த்திங்க அப்படின்னா லாஸ்ட் இயர் வந்து twelve thousand nine hundred and seventy அந்த மாதிரி இருந்திருக்காங்க. இந்த வருஷம் வந்து sixteen thousand three twenty one அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா three thousand and three hundred candidates கிட்ட வந்து உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுது. ஸோ அதனால் வந்து என்ன ஆகும் அப்படின்னா இந்த கட் ஆஃப் ரேஞ்ச் அந்த அஞ்சு மார்க்லேயும் பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் ப்ளஸ் வர்றதுனால மேபி ஒரு மார்க் கிட்ட இன்க்ரீஸ் ஆகலாம். இது வந்து point five to one mark கிட்ட இன்க்ரீஸ் ஆகலாம். ஏன்னா வந்து த்ரீ தௌசண்ட் அப்படின்னும் போது உங்களுக்கு ஸோ அந்த மாதிரி இருக்கலாம். அதற்கடுத்து வந்து one eighty to one eighty five அந்த கட் ஆஃப் ரேஞ்சுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிக்ஸ் தௌசண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வந்து ஜாஸ்தியாக இருக்காங்க ஜென்ரல் ரேங்கிங்கில். ஸோ இதுவுமே வந்து உங்களுக்கு ரெண்டு மார்க்கு கிட்ட இன்க்ரீஸ் ஆகலாம். அதற்கடுத்த கட் ஆஃப் ரேஞ்சில் வந்து one seventy five to one eighty இந்த கட் ஆஃப் ரேஞ்சிலையும் பார்த்தீங்க அப்படின்னா எயிட் தௌசண்ட் கிட்ட மாணவர்கள் வந்து ஜாஸ்தியாக இருக்காங்க. லாஸ்ட் இயர் வந்து twenty five thousand five sixty one இருந்திருக்காங்க. இந்த வருஷம் வந்து thirty four thousand and nine hundred something அந்த மாதிரி இருக்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து எயிட் தௌசண்ட் கிட்ட இருக்கிறாங்க மாணவர்கள். இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மூணு மார்க்லேருந்து ஒரு அஞ்சு மார்க் வரைக்கும் கட் ஆஃப் ரேஞ்ச் மார்க்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகலாம். அதற்கடுத்த கட் ஆஃப் ரேஞ்ச் வந்து one seventy to one seventy five. இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா thirty three thousand and fifty four கேண்டிடேட்ஸ்க்கு வந்து ரேங்கிங் வந்திருக்கு. இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு forty three thousand and five ninety six கேண்டிடேட்ஸ்க்கு ranking வந்திருக்குது. ஸோ இதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு டென் தௌசண்ட் கிட்ட டிஃப்ரென்ஸ் வருது. இருக்கிற கட் ஆஃப் ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மியாயிட்டே போக போக வந்து அந்த டிஃப்ரென்ஸ் வந்து நிறைய இருக்கிறத உங்களால் பார்க்க முடியும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென் தௌசண்ட் கிட்ட டிஃப்ரென்ஸ் வரனால ஒரு ஃபைவ் மார்க்ஸ் கிட்டேயுமே உங்களுக்கு வந்து கட் ஆஃப் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. One sixty five to one seventy அந்த இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதற்கடுத்து ஒன் சிக்ஸ்டிக்கு கீழேயும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்படியே கட் ஆஃப் ரேஞ்ச் வந்து உங்களுக்கு அந்த ரேங்கிங் லிஸ்ட்டோட நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் வந்து கூட்டிக்கிட்டே போகிறதுனால உங்களுக்கு அந்த அதில் வந்துட்டு ஒரு ஃபைவ் மார்க்ஸ் கிட்ட உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இதில் வந்து நம்ம வந்து எக்ஸாக்டாக இப்போ எதுவுமே நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இது எல்லாமே வந்து ஜென்ரல் ரேங்கிங் வந்து நம்ம எல்லாருமே அப்ளை பண்ணி எல்லாருமே கொடுத்து வச்சுருக்காங்க. இதில் எத்தனை பேர் வந்து வேறு வேறு யூனிவர்சிட்டி, வேறு வேறு மேனேஜ்மெண்ட் கோட்டா சீட்ஸ்க்கு அந்த மாதிரியெல்லாம் போயிருக்காங்க அப்படிங்கிறது தெரியாது. ஸோ இப்போதைக்குரிய டேட்டா படி இந்த கட் ஆஃப் ரேஞ்சுக்கு இந்த மார்க்ஸ் எல்லாம் வந்து கூடுறதுக்கோ கம்மியாகிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. இந்த ஃபஸ்ட்டு கொடுத்த அந்த ரெண்டு மூணு ரேஞ்ச் மட்டும்தான் கொஞ்சம் கம்மியாகிற மாதிரி தெரியுது. அதற்கடுத்து வந்து உங்களுக்கு கட் ஆஃப் மார்க்ஸ் கம்மியாக ஆக உங்களுக்கு ஹெவி காம்படிஷனாக தான் போயிட்டுருக்குது. ஸோ ஒரு டூ மார்க்ஸ்லேருந்து ஒரு ஃபைவ் மார்க்ஸ் வரைக்கும் உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் தயவு செய்து கேண்டிடேட்ஸ் வந்து நிறைய சாய்ஸஸ் கொடுங்க. இது இந்த தடவையும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன் செவன்ட்டி நைன் வரைக்கும் தான் ஃபஸ்ட் ரவுண்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கடுத்து உள்ள செகண்ட் ரவுண்டு கேண்டிடேட்ஸ் வந்து இன்னும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக நிறைய சாய்ஸஸ் கொடுங்க. ஏன்னா உங்களோட காம்படிஷன் நிறைய இருக்கும்போது எத்தனை கேண்டிடேட்ஸ் வந்து கவுன்சிலிங்கில் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்கன்னு தெரியாது. இருந்தாலும் வந்து நமக்குரிய சேஃபர் சைடாக நம்ம நிறைய சாய்ஸஸ் வந்து நம்ம கொடுத்து வைக்கலாம். இந்த தடவை வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சீட்ஸ் கிட்ட வந்து இன்க்ரீஸும் ஆகுது காலேஜில். இருந்தாலும் அந்த twenty five thousand seats increase ஆனாலுமே உங்களுக்கு கேண்டிடேட்ஸ்க்கு வந்து எக்ஸ்ட்ராவாக ரேங்கிங் ரேங்கிங்கில் இருக்கிறாங்க. ஸோ அதையும் நம்ம வந்து பார்த்துக்கிறணும். அதுவும் உங்களுக்கு கட் ஆஃப் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா அந்த one six one seventy one sixty அந்த ரேஞ்சில் பார்த்தோன்னா நிறைய பேர் இருக்கிறதுனால உங்களுக்கு ரவுண்டு டூ மாணவர்களுக்கு வந்து கொஞ்சம் காம்படிஷனாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. அதனால ரவுண்டு ஒன் ஆகட்டும், ரவுண்டு டூ ஆகட்டும், ரவுண்டு த்ரீ ஆகட்டும், எல்லா மாணவர்களும் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக சாய்ஸஸ் வந்து நிறைய உங்கள் சாய்ஸஸ் இன்க்ரீஸ் பண்ணி நிறைய இது கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு ரீச் ஆகிட்டு இருக்கும். அதே மாதிரி பெல் ஐக்கானும் நீங்கள் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். அதன் மூலமாகவும் நீங்கள் வந்து நிறைய விஷயங்கள் வந்து அப்டேட் ஆகிக்கிற முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.